Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 12th physics அலகு 7 கதிர்வீச்சு மற்றும் பொருட்களின் இருமை பண்பு, இதுதான் பார்க்க போகிறோம். இந்த சப்ஜெக்டில் இந்த லெசனில் இருக்க ஃபுல் இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்க 6 யூனிட்டுக்கான அலகு 6 வரைக்குமாக 6 வீடியோ நம்ம வெளியிட்டிருக்கோம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே இருக்க எல்லா இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே நம்ம இருக்க எல்லா இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸுமே அழகாக சொல்லியிருப்போம். நெக்ஸ்ட்டு 8, 9, 10க்கான வீடியோஸுமே உங்களுக்கு பின்னாடி இருக்குது, அதையுமே நீங்கள் பாருங்கள். இந்த சீரியஸை கண்டினியூவாக 1லேருந்து 10 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸில் ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நம்ம இந்த வீடியோ சீரியஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்குள்ளே நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செலக்ட் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக இப்போ பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு இந்த வீடியோவில் எதனா ஒரு புதுசான விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ பண்ணுங்கள். இப்போ பண்ணலன்னா கூட பரவாயில்ல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, குவாண்டம் இயந்திரவியல் உங்களுக்கு ஆழ்ந்த அதிர்ச்சியை தரவில்லை எனில் அதனை நீங்கள் முழுமையாக இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. நிக்கல் போர் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத இங்கே ஷார்ட் ஃபார்மாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து அறிமுகம். நம்ம எல்லா வீட்லையும் சொல்கிறது இதுதான். அறிமுகத்தை நல்லா படிங்க, அப்போ தான் அந்த பாடத்தில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ எல்லா இடத்துலையுமே அறிமுகம் அப்படின்றத ஸ்கிப் பண்ணாதீங்க. பாடம் நடத்தும் போது அது கண்டிப்பாக நிறையா ஸ்கூல்ஸில் ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. அறிமுகம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக கான்செப்ட் போயிடுவாங்க. பட் ஆனால் அறிமுகம் படிச்சிங்க அப்படின்னா இந்த யூனிட்டில் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, அந்த இது நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு உண்டாகும். ஸோ அதனால் அதை படிச்சிங்க. இந்த குறிப்பு படிச்சிங்க. எலக்ட்ரான் உமிழ்வு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மார்க் கேட்பாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பொருளின் எந்த ஒரு பரப்பிலிருந்தும் எலக்ட்ரான்கள் வெளியேற்றப்படும் நிகழ்வு எலக்ட்ரான் உமிழ்வு எனப்படும். உலோகத்தின் அதான் எலக்ட்ரான் உமிழ்வு என்றால் என்ன, இந்த 2 லைன் தான். ஸோ இதை படிச்சிங்க. உலோகத்தின் பரப்பிலிருந்து எலக்ட்ரானை வெளியேற்ற தேவைப்படும் சிறும ஆற்றல் உலோகத்தின் வெப்ப வெளியேற்ற ஆற்றல் எனப்படும். உலோகத்தின் வெளியேற்ற ஆற்றல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம், இதை படிச்சிங்க. அடுத்து இந்த குறிப்பு படிச்சிங்க. உலோக மேற்பரப்பிலிருந்து கட்டுரா எலக்ட்ரான்கள் வெளியேற்ற விடாமல் தடுக்கும் மின்னழுத்த அரண் பரப்பு அரண் என அழைக்கப்படுகிறது. பரப்பு அரண் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் கேட்கலாம். இந்த கொஸ்டினுமே பார்த்துங்க. அடுத்து வந்து சில பொருட்களையும் வெளியேற்ற ஆற்றல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க, அட்டவணை பார்த்துங்க. அடுத்து வந்து வெப்ப அயனி உமிழ்வு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. 3 மார்க்கில் கேட்கலாம். இல்லை 5 மார்க்கில் வந்து வெப்ப உமிழ்வு அப்படின்னு ஒன்று இருக்குது, வெப்ப உமிழ்வு அணிவுன்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து 5 மார்க் கேட்கலாம். 2 கொஸ்டின் சேர்த்து 5 மார்க் கேட்கலாம். இல்லை ஒரு கொஸ்டின் 2 மார்க்கில் இல்லை 3 மார்க்கில் கேட்கலாம். அடுத்து வந்து ஒலிம்பின் உமிழ்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இரண்டாம் நிலை உமிழ்வு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 இருக்குது, 4மே படிங்க. இதுதான் 1 2 மார்க் 3 மார்க்கில் கேட்கலாம். இல்லை 2 இல்லை 3 சேர்ந்து ஒரு 5 மார்க்கில் கேட்கலாம். ஸோ அதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லாம் படிச்சிங்க. அடுத்து ஒளிமின் விளைவு.
ஹெக்டர் ஹெக்வாக்ஸ் மற்றும் ஜெனால்ட் ஆகியோரின் சோதனை. இந்த சோதனை என்ன சோதனை பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் படித்து தெரிஞ்சிக்கினா போதும். ஃபுல்லாமே தியரிட்டிக்கலாக இருக்கும். எந்த பக்கத்துலனா 108வது பக்கத்தில் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 2-3 பக்கம் போவோம். அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு 109வது பக்கத்தில் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுங்க. அடுத்து ஒவ்வொருத்தவங்களும் என்னென்ன சோதனை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே பாருங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 110வது பக்கம் வரைக்கும் வருது. அடுத்து ஒளி மின்னோட்டத்தின் மீது படுகதிர் சரிவின் விளைவு, இதுவுமே பார்த்துக்குங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், தியரிட்டிக்கலாக தான் இருக்குது எல்லாமே, அதை படிச்சுக்கங்க. அடுத்து குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க, பேஜ் நம்பர் 111, அதுவுமே படித்து தெரிஞ்சுங்க. ஒளி மின்னோட்டத்தின் மீதான மின்னழுத்த வேறுபாட்டின் விளைவு, என்னென்ன விளைவுலாம் ஏற்படுது அப்படின்றத படித்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்து நிறுத்து மின்னியக்கத்தின் மீதான படுகதிர் அதிர்வெண்ணின் விளைவு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. அடுத்து ஒளிமின் விளைவு விதிகள். அடுத்து ஆற்றல் குவாண்டமாக்கல் பற்றிய கருத்து, இது யார் யார் என்னென்ன கருத்து சொல்லியிருக்காங்க. அலைக்கொள்கையின் தோல்வி, அதுமாரி நிறையா கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் சும்மா படித்து பார்த்துட்டே வாங்க அந்த பாடம், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ அப்போ தான் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை நம்ம நல்லா கவர் பண்ண முடியும். ஸோ அடுத்து ஒளியின் துகள் இயல்பு பற்றி ஐன்ஸ்டீன் விளக்கம், ஐன்ஸ்டீன் என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்றத படித்து தெரிஞ்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜில் அது நல்லாவே கொடுத்துருக்காங்க. 115 இது ஷார்ட் ஆகுது. ஆனால் நெக்ஸ்ட் பேஜில் இதை பற்றி நமக்கு நல்லாவே கொடுத்துருப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சாரி டிஸ்டர்பன்ஸ், திரும்ப நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒளிமின் சமன்பாட்டை பற்றி ஐன்ஸ்டீன் விளக்கம், என்னென்னலாம் விளக்கம் பண்ணுறாரு அப்படின்றத இங்கே பார்த்துங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ இதெல்லாம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து சமன்பாடு ஐன்ஸ்டீன் அகமோதலின் எலக்ட்ரான்களுக்கு ஆற்றல் இழப்பு ஏற்படவில்லை எனில் அவை கே பெருமம் என்னும் பெரும இயக்க ஆற்றலுடன் உமிழப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சுக்கங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். I think 5 நிறையா 3 மார்க்ஸில் கேட்டிருக்காங்க, 5 மார்க்ஸுமே கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒளி மின்கலன்களும் அதன் பயன்பாடுகளும். ஒளி மின்கலம், அப்படி ஒளி உமிழ்வு மின்கலம், ஒளி வேல்ட மின்கலம், ஒளி கடத்தும் மின்கலம் அப்படின்னு சொல்லிட்டு 3 இதாக கொடுத்துருக்காங்க. அதுவே படிச்சுங்க. 5 மார்க் கொஸ்டின்ஸ் தான் இதுவும். அடுத்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படம் வரையணும் நம்ம. இந்த 5 மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா வேலை செய்யும் விதம், ஒளி மின்கலத்தின் பயன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவுமே ஒரு 5 மார்க் கொஸ்டின். ஒளி மின்கலமும் அதன் பயன்பாடும். ஒளி மின்கலம்னா என்ன, அது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத தெரிஞ்சுங்க. அறிமுகம், துகள்களின் அலை இயல்பு, பருப்பொருள் அலைகள். ஓகேவா? டீராய்டு அலைநீளம், இது ஒரு இம்பார்ட்டண்டான 3 மார்க் கொஸ்டின். டீராய்டு அலைநீளம். அடுத்து எலக்ட்ரான்களின் டீராய்டு அலைநீளம், அதுவுமே இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான், 3 மார்க்கில் தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு டேவ்சன் ஜெர்மன் சோதனை, டேவ்சன் ஜெர்மன் சோதனை என்னென்னு படிச்சிங்க. அடுத்து எலக்ட்ரான் நுண்ணோக்கியின், அது எலக்ட்ரான் நுண்ணோக்கி ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ நிறையா இருக்கும், அதுக்குள்ளே படித்து தெரிஞ்சுங்க. எலக்ட்ரான் நுண்ணோக்கினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. டெலஸ்கோப்பாக தான் எலக்ட்ரான் நுண்ணோக்கி. நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ் கதிர்கள் இம்பார்ட்டண்டான கொஷின். நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டான கொஷின் எக்ஸ் கதிர்கள். இதோ இந்த பாக்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுமான்றதெல்லாம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேஜ் நம்பர் 126 எக்ஸ் கதிர்கள் அதை அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்து வந்து எக்ஸ் கதிர்களின் கண்டுபிடிப்பு எப்போ கண்டுபிடிக்கிறாங்க, அது என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்துறாங்க. எக்ஸ் கதிர்களின் உற்பத்தி, அதுக்கு அது எல்லாமே படிச்சிங்க. எக்ஸ் கதிர்கள் பற்றி படிச்சிங்க. எக்ஸ் கதிர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிங்க. அது மாதிரி ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். சிறப்பு எக்ஸ் கதிர் நிறமாலை, அது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இருக்குது பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 128 சிறப்பு எக்ஸ் கதிர் நிறமாலை. ஓகேவா? 128 பக்கத்தில் இருக்குது. அது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு மருத்துவத்துறையில் நோய் அறிதல், அது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே பேஜ் நம்பர் 129 எக்ஸ் கதிரின் பயன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இதுவுமே படிச்சிங்க. அது எங்கே மருத்துவத்துறையில் நோய் அறிதலுக்கு பயன்படுது, மருத்துவத்துறையில் சிகிச்சைக்கு, தொழில்துறையில் அறிவியல் ஆராய்ச்சிக்கு பயன்படுது. ஸோ அதெல்லாம் எங்கே பயன்படுதுன்னு பாருங்கள். இதோட செகண்ட் யூனிட்டு நமக்கு முடியுது. ஸோ பாட சுருக்கம் வந்துடுச்சு, பார்த்துக்குங்க. ஃபஸ்ட் யூனிட் வந்து இதில் வந்து செகண்ட் யூனிட்டில் ஆறாவது யூனிட்டில் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு, ஏழாவது யூனிட் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இதுக்கு முன்னாடி 6 லெசனுக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை ஒரு மேக்ஸிமம் ஒரு 10-8 நிமிஷத்துக்குள்ளே சொல்லி முடிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். ஓகே, நாளை ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம். அடுத்து 9, 10, 8 இதுக்கான வீடியோஸுமே இருக்குது. இதுக்கு முன்னாடியுமே நீங்கள் 5 1லேருந்து 6 வரைக்குமான வீடியோஸுமே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். ப்ளேலிஸ்ட்க்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு காலிலுமே நிறையா வீடியோஸுமே ஷோ ஆகும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்லையுமே இதுக்கான ப்ளேலிஸ்ட் ஷோ ஆகும். டச் பண்ணி பாருங்கள். வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரியப்படுத்திருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை கற்றுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது போல் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்க அந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப துணையாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோ, அவங்க படிக்கிறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸாம்ஸ் வேறு கிட்ட வரப்போது நிறையா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலை போய்ட்டு உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. வேறு ஒன்று நெக்ஸ்ட் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த புக் பேக் கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். இதுக்கெல்லாம் ஈஸியாக கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ்லாம் புக்கிலே இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, மின்னோட்டவியல் அலகு 2, என்ன சப்ஜெக்ட் என்ன இயர் பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு இயற்பியலில் அலகு 2 மின்னோட்டவியல். இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து யூனிட் 1 அதாவது அலகு 1க்கான வீடியோஸ் போட்டிருந்தோம். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்க்கான லிங்க் இருக்கும். உங்களுக்கு கார்டுலுமே லிங்க்ஸ் வரும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அறிமுகம் நான் எல்லா வீடியோத்துலையுமே சொல்கிறது தான், படிச்சுக்குங்க. இதில் ரொம்ப சிம்பிளாக இந்த பாடத்தை பற்றிய மொத்த டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அறிமுகம் நீங்கள் எப்போயுமே சிம்பிளாக படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மின்னூட்டம், மின்னூட்டம்னா என்ன அப்படின்ற ஸ்டோரி இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ கொஞ்சம் படம்லாம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ படிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும் கண்டிப்பாக. மின்னூட்டம்னா என்னென்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு சில ஃபார்முலாஸ்லாம் நெக்ஸ்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அதுக்கான ஃபார்முலாஸ். ஸோ இதுவுமே தெரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு இந்த சம் பார்த்துங்க, எடுத்துக்காட்டு 2.1. இதை நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். 2 மார்க்ஸில் தான் கேட்பாங்க மேக்ஸிமம். ஏன்னா இது இந்த ஒரு ஃபேராஸ் தான், இதுதான் போடணும். இதுக்கு வந்து 2 மார்க் கொடுக்குறதே அதிகம் தான் என்னை பொறுத்தளவுக்கு. ஸோ இந்த சம் பார்த்துங்க, அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து வந்து மரபு மின்னோட்டம், இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. அடுத்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு மின்னோட்டமானது மின்கல அடுக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க, அதுவுமே படுத்திங்க. இழுப்பு திசை வேகம், அதுதான் நம்ம பார்க்க போகிற நெக்ஸ்ட்டு கொஸ்டின். இழுப்பு திசை வேகம்னா என்ன அப்படின்றத படிங்க. படம்லாம் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு புரியாத சில விஷயங்கள் இருக்கலாம், இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த கொஸ்டினோட கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோஸ் போட ரெடியாக இருக்கேன். நெக்ஸ்ட் இந்த ஃபார்முலாஸ்லாம் பாருங்கள். எந்த கொஸ்டினில் அப்படின்னா பக்கம் 83ல் இழுப்பு திசை வேகம் அப்படின்னா என்னன்னு இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். அடுத்து வந்து குறிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க 84வது பக்கத்தில். ஸோ இதையுமே நீங்கள் பார்க்கணும். அடுத்து வந்து ஒரு தாமிர கம்பிக்கு அளிக்கப்படும் மின்புலத்தின் எண்மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த சம்முமே பார்த்துங்க. மின்னோட்டம் பற்றிய தவறான கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதுவுமே நீங்கள் படிச்சிக்கங்க. என்னென்ன தவறான கருத்துக்கள் அந்த காலகட்டத்தில் நிலவிச்சு அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மின்னோட்டத்தின் நுண்மாதிரி, மின்னோட்டத்தின் நுண்மாதிரி அப்படின்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்னு. இதில் வந்து இந்த படம் கன்ஃபார்ம் நீங்கள் வரையணும், வரைஞ்சிடுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸில் இருக்கிறத போடுங்க. இந்த பாக்ஸு ஸோ ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்தையுமே சொல்ல இந்த பாக்ஸ்லாம் போட்டுட்டு இதில் வந்து இந்த பருமன் இருக்கிற இது இந்த சமன்பாடு 1.27ன்னு கொடுத்துருக்காங்களே, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் சேஞ்ச் பண்ணிக்கணும் அதெல்லாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இப்போ ஒரு சமன்பாடு 5.7 விளக்கப்பட்டு சமன்பாடு 5.7 பயன்படுத்துகிறோம் அப்படின்னு இங்கே இருந்துச்சுன்னா அதை அப்படியே எழுதக்கூடாது. 5.7 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த சமன்பாடுக்கு ஒரு வேல்யூ கொடுங்க. அது ஃபஸ்ட்டு சமன்பாடா, ரெண்டாவது சமன்பாடா, மூணாவது சமன்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த சமன்பாடுக்கு வேல்யூ கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். சமன்பாடு இது வந்து 2.7 அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் சமன்பாடு ஒன்றா மாற்றுங்க. நீங்கள் போடும்போது நீங்கள் கொடுக்குறது தான் சமன்பாடு, எத்தனா சமன்பாடு அப்படின்றது. இதை 2.7ன்னு கொடுத்துருக்குதா ஒன்றா மாற்றுங்க, இதை ரெண்டாக மாற்றுங்க. அந்தமாரி மாற்றிட்டு இங்கே போடும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம சமன்பாட்ஸை சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ அங்கே இருக்கிறத அப்படியே படித்து வாந்தி எடுக்கிறதுல படிப்பு, நம்ம அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சு படிக்கிறது தான் படிப்பு. மின்னோட்டத்தின் அடர்த்தி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நெக்ஸ்ட்டு கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக நெக்ஸ்ட் பேஜில் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சமயமே கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாருங்கள், இது அடிக்கடி இம்பார்ட்டண்ட்டாக வந்திருக்கு போல். எஸ், நான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு டிக் பண்ணி வச்சுருக்கேன், 2 மார்க் கொஸ்டின். ஸோ அதை பாருங்கள். அடுத்து குறிப்புன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஓம் விதி. நெக்ஸ்ட்டு இந்த சைடில் ஒரு எடுத்துக்காட்டு சம் இருக்குது. இதுவுமே நான் அடிக்கடி வந்திருக்கு போல், நானுமே இம்பார்ட்டன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த ரெண்டு சம்முமே இம்பார்ட்டன்ஸ் போல், ரெண்டுமே பார்த்துங்க. அடுத்து வந்து ஓம் விதி. ஓம் விதினா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு இந்த படம் கண்டிப்பாக வரைஞ்சி தான் ஆகணும், வரையுங்க. ஃபிசிக்ஸ் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம படம்லாம் வரைஞ்சி தான் ஆகணும். ஸோ அதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்று. அடுத்து இந்த we equal EL அப்படின்றத மின்னோட்டத்தின் அடர்த்தியின் எண் மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எழுதிட்டே வாங்க. உங்களுக்கு லாஸ்ட்டு ஃபைனல் ஆன்சர் இதிலே முடிஞ்சிருச்சு, 2.17. இதுதான் last answer. R equal V by I அப்படின்றது தான் ஃபைனல் ஆன்சர். ஸோ அதுதான் ஓம் விதி அப்படின்னு சொல்கிறாங்க, அதையுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சம். ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் சம் இருக்குது, இந்த சம்மு பாருங்கள். அடுத்து மின்தடை எண். இதை நான் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை, மின்தடை எண். இந்த கொஸ்டின் பார்த்தீங்க, ஒரு 5 மார்க் கொஸ்டின். இதில் வந்து 20 டிகிரி செல்சியத்தின் மின்தடை எண் இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன பொருளுக்கு என்னென்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக படிச்சுக்கங்க. இது 1 மார்க்கில் அதிகமாக கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு சம் இது கேட்டிருக்காங்க. இது 3 மார்க்கில் நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன் இந்த கொஸ்டினை. ஸோ இந்த கொஸ்டினுமே இந்த எடுத்துக்காட்டு சம்மே நீங்கள் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 89வது பக்கத்தில். இந்த பாக்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு படித்து தெரிஞ்சுக்கங்க. மின்தடையாக்கிகள் தொடர் இணைப்பு மற்றும் பக்க இணைப்பு. மின் தடையாக்கிகள் தொடர் இணைப்பிலும் பக்க இணைப்பிலும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதை வந்து ரெண்டு கொஸ்டினும் சேர்த்து ஒரு 5 மார்க் கொஸ்டினாக கேட்கலாம். இல்லை ஒவ்வொரு கொஸ்டின் தனித்தனியாக 3 மார்க் கொஸ்டினாக கேட்க சான்ஸ் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். தொடர் இணைப்பில் மின்தடையாக்கிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு படிச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு படம் மட்டும் வரீங்க, செகண்ட் படம் தேவையில்ல. எனக்கு நல்லா படம் வரைய தெரியும் அப்படின்னா இந்த ரெண்டு படத்தையுமே நீங்கள் வரைஞ்சிடுங்க, தப்பு இல்லை.
நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு சம் இதில் ஷார்ட் பண்ணுங்கள். V1 V2 இதில் ஷார்ட் பண்ணி ஃபுல்லாக படித்து எழுதுங்க. அடுத்து இந்த பாக்ஸ் போடுங்க. இந்த பாக்ஸ் போட்டிங்கன்னா இது முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சம் கொடுத்துருக்காங்க, அது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பக்க இணைப்பு மின்தடையாக்கிகள். இதுக்கவே நம்ம வந்து இங்கே R1 R2 R3 வழியாக அப்படின்னு தொடங்கலாம். இதில் ஷார்ட் பண்ணி இதோட முடிஞ்சிருச்சோம். இதோட I equal V by RP. Okay, இதோட முடியுது. 1 by RP equal 1 by R, 1 by R2, 1 by R3 இதோட முடியுது. அதுக்குமே ஒரு எக்ஸாம்பிள் சம் கொடுத்துருக்காங்க, அதையுமே பார்த்துக்குங்க. அவ்வளோதான், அந்த கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன, நிறைய எடுத்துக்காட்டு சம் கொடுத்துருக்காங்கய்யா. கார்பன் மின்தடையாக்கியின் நிற குறியீடுகள். ஓகே, இது வந்து ஃபிசிக்ஸில் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். கார்பன் மின்தடையாக்கிகளின் குறியீடுகள் எந்த பக்கத்தில் இருக்குன்னா 94வது பக்கத்தில் இருக்குது. ஸோ இது என்னென்ன இதுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத இதை படிச்சுங்க. இது 3 மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது, 1 மார்க்கில் நிறைய கேட்பாங்க இதை. ஸோ இது என்னென்ன இதில் பொருள் அளவு எவ்வளோ இருக்கும், நிறம் என்ன, அதோட எண் என்ன, மாறுபடும் அளவீடு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கரும்பு, கருப்பு, பழுப்பு, சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், ஊதா, சாம்பல், வெள்ளை, தங்கம், வெள்ளி, நிறமற்றது அப்படின்னு தான் அதெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்துங்க, உங்களுக்கு புரியும். புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதுக்கு வீடியோஸ் போடலாம். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு புரியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோஸ் வரும். ஓகேவா? அடுத்து வெப்பநிலை சார்ந்த மின்தடை எண். அதுக்கு ஒரு 2 மார்க் கொஸ்டின் இருக்குது, அது மட்டும் படித்தாலும் ஓகே, இல்லை ஃபுல்லாக படித்தாலும் உங்கள் விருப்பம் தான். மின்தடை வெப்பநிலை எண் என்பது ஒரு டிகிரி வெப்பநிலை உயர்வில் ஏற்படும் மின்தடை எண் அதிகரிப்பிற்கும் TO வெப்பநிலையில் உள்ள மின்தடை எண்ணிற்கும் இடையே உள்ள விகிதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு ஃபார்முலாஸுமே கொடுத்துருப்பாங்க, அதை படிச்சுங்க. அடுத்து அது ஒரு 5 மார்க் கொஸ்டின். டைம் ரொம்ப இழுக்கிறோமோ. நெக்ஸ்ட்டு ஒரு அட்டவணை இருக்கட்டும், படிக்கிற விஷயத்துக்கு டைம் செலவு பண்ணாமல் அப்புறம் என்ன. அடுத்து வந்து மின்தடை வெப்பநிலை எண் என்னவா இருக்கும் அப்படின்றத ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. 2.3 பக்கம் பார்த்தீங்கன்னா 96ல் கொடுத்துருக்காங்க. வெள்ளிக்கும் தாமிரம், தங்கம், அலுமினியம், டங்ஸ்டன், இரும்பு, பிளாட்டினம், காரியம், நிக்ரோம், கார்பன், ஜெர்மனியம், சிலிக்கான் இதுக்கெல்லாம் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இதை மறந்துட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க 96லேயே, அதையுமே படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து மின் சுற்றுகளில் ஆற்றல் மற்றும் திறன். மின் சுற்றுகளின் ஆற்றல் மற்றும் திறன் இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான், 5 மார்க் கொஸ்டின் தான், எதுவுமே பாருங்கள். இந்த படம் வரீங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் போடுங்க, இந்த பாக்ஸ் போடுங்க, இந்த நடுவில் இருக்கிறத விட்டுற போகிறீங்க, கரெக்டாக போடுங்க. எங்கள் சமன்பாடு 3.3 2.31 அதெல்லாம் போட்டிருக்காதீங்க. உங்களுக்கு சமன்பாடு இதை ஒன்றா மாற்றிக்கலாம், இங்கேயுமே 1ன்னு கொடுங்க.
நெக்ஸ்ட் இங்கே உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு அதேமாதிரி இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. எத்தனாவது பக்கம்? 98. ஓகேவா? அது போட்டு இங்கே லாஸ்ட்டு ஃபைனல் ஆன்சர் இருக்குது, இதுவுமே போடுங்க. இந்த உங்களுக்கு தெரியுமான்றது இதையுமே படிச்சிங்க, இதையுமே படிங்க. ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா அதில் இம்பார்ட்டன்ஸ் எதனா அதை கொடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்த இஎஸ் புக்ஸில் தான் இந்தமாரிலாம் இருக்குது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் 2018 15 அந்த காலகட்டத்தில் படித்தவங்களாம் இந்தமாரி சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நினச்சிட்டு நீங்கள் இதெல்லாம் படிங்க. நெக்ஸ்ட்டு வந்து எடுத்துக்காட்டு 2.16 ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ அதையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த எடுத்துக்காட்டு 2.16. நெக்ஸ்ட்டு மின்புலங்களும் மின்கலன்களும் மின்கல தொகுப்புகளும். லைட்டாக படித்தா போதுமானதா அப்படின்னா போதும். ஏன்னா இது வெறும் தியரிட்டிக்கலாக தான் இருக்குது. ஸோ லைட்டாக படித்து தெரிஞ்சுக்குங்க, அது போதும் இந்த கொஸ்டினுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து மின் இயக்கு விசை மற்றும் அக மின்தடை அப்படின்னா என்ன அப்படின்றத படித்து தெரிஞ்சுக்கிட்டால் போதும், நீங்கள் அதிகமாகலாம் பார்க்க வேணாம். அகமின் தடையை கணக்கிடுதல், இதுதான் நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய விஷயம். இந்த கேள்வி கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த படம் வரையணும், இந்த இது போடணும், இது போடணும், இதுக்கேயுமே இன்னும் நிறையா இருக்குது. ஒரு 4 பாக்ஸ் இருக்குது போல், 4 பாக்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் போட்டிங்கன்னா அது ஒரு 5 மார்க் கொஸ்டின். அதுக்கு ஒரு சம் கொடுத்துருக்காங்க. இந்த சம்முமே இம்பார்ட்டன்ட். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சம் கொடுத்துட்றாங்கய்யா பசங்க, பாவம் தான். சரி படிங்க படிங்க, எல்லாமே படிங்க. நான் நிறைய டிப்ஸுமே சொல்லித்தரேன் உங்களுக்கு, அதையுமே கேட்டு படித்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மின்கலன்கள் தொடர் இணைப்பு, மின்கலன்கள் தொடர் இணைப்பில் இணைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு கொஸ்டின் இது. அதுவுமே பார்த்திங்க, இந்த படம் வரையணும். ஸோ இந்த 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 இதெல்லாம் எழுதணும், கண்டிப்பாக எழுதுனா தான் மார்க் போடுவாங்க. அடுத்து வந்து பக்க இணைப்பில் மின்கலன்கள், பக்க இணைப்பில் மின்கலன்கள் இதையுமே பாருங்கள். தொடர் இணைப்பிலும் பார்க்கணும், பக்க இணைப்பிலும் பார்க்கணும். எல்லா இடத்துலையும் தொடர் இணைப்பு பக்க இணைப்பு என்னய்யா பசங்க பாவம். ஓகே, இந்த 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 படமும் வரீங்க. நெக்ஸ்ட்டு இந்த இதெல்லாம் எழுதணும், நெக்ஸ்ட்டு இந்த இதெல்லாம் போடணும். இதெல்லாம் போட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் ஆன்சர் கொண்டு வந்து காட்டணும். அடுத்து இதில் வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதில்னா 104வது பக்கத்தில். ஓகேவா? அது கீழே ஒரு எடுத்துக்காட்டு சம் கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிறது தான், அதுக்கு மேலே நம்ம சொன்னால் பசங்க டென்ஷன் ஆகிடுவீங்க. அது வந்து கிர்காப்ஸ் விதிகள் கொடுத்துருக்காங்க. கிர்காப்ஸ் விதிகள் ரெண்டு இருக்குது. கிர்காப் மின்னோட்ட விதி, கிர்காப் மின்னழுத்த வேறுபாட்டு விதியா, அந்த ரெண்டு விதியுமே இதில் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு விதியுமே உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டுமே சேர்த்து 5 மார்க்கில் கேட்கலாம், இல்லை 3 மார்க்கில் 3 1 தனித்தனியாகவும் கேட்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பட் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது. இந்த சம் 2.20 இதை அடிக்கடி கேட்டிருக்காங்க, நானே நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சம்மு நீங்கள் பார்த்துக்கங்க.
நெக்ஸ்ட்டு வந்து 2.23 அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஓகேவா, 23 எடுத்துக்காட்டு தானே, எடுத்துக்காட்டு 2.23 107வது பக்கத்தில் இருக்குது. ஓகே, ஸோ இங்கே வீஸ்டோன் சமண சுற்று, இந்த கொஷினுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் பாருங்கள். அதில் நமக்கு உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு கால்வனாமீட்டர் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த 23 2.23 இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு. அடுத்து வந்து மீட்டர் சமண சுற்று, எல்லாமே வரது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின். இந்த மாதிரியே இருந்துச்சுன்னா பசங்க இப்படி தான் படிப்பாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் நானும் இதில் படிச்சுட்டு வந்திருக்கேன்றதை இப்போ யோசிக்கும் போது எனக்கு சிரிப்பாக இருக்குது. மின்னோட்ட சமண சுற்று இதுவுமே படிங்க. இந்த படம்லாம் வரையும்னா ரொம்ப கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும், எல்லாருக்கும் இல்லை, என்னை போல் சில பேருக்கு. ஸோ படிங்க, படித்து அதெல்லாம் வரையுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபிசிக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம நிறையா படங்கள் வரைகிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன தத்துவம். நெக்ஸ்ட்டு வந்து மின்னழுத்த மானியை பயன்படுத்தி மின்கலத்தின் மிக என்னது அகமின் தடையை அளவிடுதலாம். 111வது பக்கத்தில் இருக்குது. ஓகே, 111வது பக்கம் தானே, சாரி, இது வரைக்கும் 111வது பக்கத்தில் மின்னழுத்த மானியை பயன்படுத்தி மின்கலத்தின் அகமின் தடையை அளவிடுதல். ஸோ இது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், அதை பார்த்துங்க. மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு, அது ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கும் பாருங்களேன். ஜூல்ஸ் விதி, ஜூல் வெப்ப விதியின் பயன்பாடுகள், இதெல்லாமே படிக்கணும். இந்த சம்லாம் பார்க்கணும். இதெல்லாம் உங்களுக்கு பயம் கொடுத்ததுக்கு நான் சொல்லலை, ஆக்சுவல் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் படித்தா தான் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் தெரியும். நீங்கள் ஹையர் எஜுகேஷனில் ஃபிசிக்ஸ் போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா நான் காலேஜ் படிக்கிறதுனால சொல்கிறேன், காலேஜ் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புக்ஸ் கூட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நிறையா ஆத்தர்ஸ் எழுதியிருப்பாங்க, நிறையா பேர் அந்த ஒரே டாப்பிக்கில் நிறையா புக் எழுதியிருப்பாங்க. நீங்கள் நிறையா புக்ஸை ரெஃபர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலேஜ் லைஃப்லாம் கொடுமையானது, ஜாலியாக இருக்கும், லவ் பண்ணலாம் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பி யாரும் வந்துடாதீங்க. இப்பயே ரெடியாக இருங்க. காலேஜ் லைஃப் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது, படத்தில் பார்க்குற மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நான் அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போனேன், போனதுக்கப்புறம் தானே தெரியுது. சரி ஓகே, நம்ம நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். ஃபில்டர் விளைவு, நிறையா விளைவுகள் இருக்கும் இதில். ஸோ அதெல்லாமே நீங்கள் படிச்சுங்க. இப்போ மின் விளைவு, ஓகே, வெப்ப மின் விளைவுலேயுமே நிறையா விளைவுகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சீபக் விளைவு, டெல்டார் விளைவு, தாமஸ் விளைவு அப்படி இப்படின்னு நிறையா விளைவுகள் இருக்கும். அதெல்லாமே படிச்சுக்கோங்க. அதான் ஒரு வழியா அந்த படம் முடிச்சிட்டோம்.
பெரிய வீடியோலாம் இல்லை, ஃபஸ்ட் வீடியோவோட இது கம்மியாக தான் போட்டிருக்கோம், அதோட பாதி தான் இது. ஏன்னா ஃபஸ்ட்டு லெசன் வந்து நமக்கு 80 பக்கம், செகண்ட் லெசன் வந்து அவ்வளோலாம் இல்லை, ஒரு 40 பக்கம் 50 பக்கத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் சேமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும், அந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு தேர்ட் லெசனுக்கான வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுக்கு இப்போ எண்டு ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டுமே ஷோ ஆகும், பார்த்து ஃபுல்லாக பாருங்கள். எல்லாத்துக்குமே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அவ்வளோதாங்க இந்த செகண்ட் லெசனுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ். நான் உங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி நான் 12th படிக்கும் போதே வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்க்கலாம். ப்ளேலிஸ்ட்டில் 12th physics old அப்படி இருந்துச்சுன்னா அது நான் படிக்கும் போது போட்ட வீடியோஸ், நியூ அப்படி இருந்துச்சுன்னா அது இப்போ நான் கரண்ட் டைமில் போடுற வீடியோ. ஸோ அது எல்லாமே பார்த்து படிங்க, ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கோம், அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுடைய விமர்சனம் அது நல்லதாகவும் இருக்கலாம், அதாவது இந்த வீடியோவை பாராட்டியதாகவும் இருக்கலாம், இல்லை இன்னும் இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிங்க அப்படின்னா வீடியோஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் நான் எப்படி இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ப்ரீவியஸ் இயர்ஸில் நான் 12th படிக்கும் போது போட்ட வீடியோஸ்லேயே வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்தனால தான் நான் திரும்ப அந்த சீரியஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்காக உட்காந்து எல்லா லெசன்ஸ்லையும் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டினுக்கான சீரியஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னால் தான் எனக்கு தெரியும் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத. ஸோ அப்போ தான் உங்களுக்கு நான் கரெக்டான வீடியோஸ் கொடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். Tata, bye bye.